Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது கோலார் தங்க வயல். நம்முடைய கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோலார் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சுரங்கம் தான் இந்த கோலார் தங்க வயல். அதாவது LKF அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 1700கள்லேயே தங்கம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. ஜான் வாரன் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ்கார், அவர் நிறைய தொழிலாளர்களை மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தி அங்கேருந்து தங்கத்தை எடுத்தார். அந்த தொழிலாளர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடக்குமுறைகளை அனுபவித்து ரொம்ப சொற்ப ஊதியத்தில் அவருடைய தங்கத்தின் மீதான பேர் ஆசையினால் அந்த இடத்துல அளவுக்கு அதிகமான தங்கத்தை வந்து அந்த அடிமைகள் மாதிரி நடத்தி அவங்ககிட்டேருந்து அதை வந்து எடுத்தார். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து 1 கிலோமீட்டரில், 2 கிலோமீட்டரில், 3 கிலோமீட்டர்லாம் கிடச்சிது. இப்போ போக போக பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போக வேண்டியிருக்கு பூமிக்கு அடியில். உலகத்திலே மிக நீளமான ஆழமான சுரங்கம் எதுன்னா அந்த கோலார் தங்க வயல்னு சொல்கிறாங்க. அந்த வரிசையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது, பூமியில் துளையிடப்பட்டதாக அது இருக்கிறது. இந்த 1799 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திப்பு சுல்தானை வீழ்த்தி அந்த கோலார் தங்க வயல் மற்றும் அவருடைய சுற்றி இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா திப்பு சுல்தானை வீழ்த்தி அந்த மைசூர் அந்த முழுக்க அந்த நகர அந்த மன்னர்கிட்ட வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தாலும் இந்த கோலார் தங்க வயலை மட்டும் அவங்க கொடுக்கவே இல்லை. அதை மட்டும் அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்களுக்கு வேணும்னு வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோ ஏன் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது 1947. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த அவங்க கோலார் தங்க வயலை 1956 வரைக்கும் அவங்க தான் வச்சுருந்தாங்க, நமக்கு கொடுக்கல. 56க்கு அப்புறம் தான் நமக்கே கொடுத்தாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருந்துன்னு பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் அது பெங்களூர் கர்நாடகாவில் அந்த தங்க வயல் இருந்தாலும் பல கன்னட மக்கள் அந்த சுரங்கத்துக்குள்ளே இறங்குறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க. அப்போது அதுக்குள்ளே இறங்கி தங்கத்தை எடுத்த ஆட்கள்லாம் யாருன்னா நம்ம தமிழர்கள் தான். அங்கே போய் என்ன செஞ்சாங்க, அந்த சொற்ப கூலிக்காக அந்த தங்க வயலுக்குள்ளே இறங்கி சுரங்கத்தில் இறங்கி அந்த தங்கத்தை வெளியில் எடுத்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த கோலாறு பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பாருங்கள், தமிழர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு தமிழருடைய பெரும் உழைப்பினால் அந்த கோலாறுலேருந்து தங்கம் வந்து வெளியில் வந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தங்கத்தை வந்து எடுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. சுரங்கத்துக்குள்ளே போகிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே இருட்டாக இருக்கும், அங்கே காற்றுங்கிறதே பெருசாக இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பகல் நேரத்தில் கூட அவங்க தலையில் வந்து நெத்தியில் விளக்கினுடைய வெளிச்சம் வச்சுருப்பாங்க, மெழுகுவத்திரி வச்சுருப்பாங்க, தீப்பந்தங்கள் வச்சுருப்பாங்க. அந்த இருட்டுக்குள்ளே போகணும்.
அது மட்டும் இல்லை, அங்கே வந்து வெப்பம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த வெப்பத்தினால அந்த குகைகளுக்குள்ளே உள்ள அந்த சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டு அங்கே ஒரு பெரிய மண் சரிவு ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்புகள் அவங்களுக்கு அங்கே ஏற்படும். இடிஞ்சு விழும் சில நேரத்தில் பாறைகள்லாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி இறந்து போனவங்க நிறைய பேர் உண்டு. இறந்தவங்கள மறுபடியும் 10 கிலோமீட்டர் மேலே கொண்டு வந்து மண்ணில் புதைக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு மேலேருந்து கீழே சவப்பெட்டியை அனுப்பி உள்ளேயே அவங்கள புதைச்சிடுறதும் உண்டு. அப்படி மிக மிக அபாயகரமான ஒன்று தான் வந்து இந்த கோலார் தங்க வயல். அங்கேருந்து எடுக்கப்படக்கூடிய தங்கம் பார்த்திங்கன்னா அதன் பிறகு பல இது வந்து ப்ராசஸ் பண்ணி தான் அது வந்து நம்முடைய கண்ணை கவரக்கூடிய ஒரு நகையாக அது வந்து பிற்காலத்தில் வந்து மாறுது. அப்படி ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு பணி. எவரெஸ்டினுடைய உச்சியில் ஏறி தொடுவதை காட்டிலும், கடலின் அடி ஆழத்தை தொடுவதை காட்டிலும் மிகவும் கடினமான பணி எதுன்னா சுரங்கத்திற்குள்ளே இறங்கி இந்த தங்கத்தை எடுப்பது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க ஒரு வியாபாரமாகக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் கரன்சி அப்படின்னு நம்ம வந்து இந்த தங்கத்தை சொல்கிறோம். அப்படி 10 கிலோமீட்டர் வரைக்கும் ஆழத்தில் போய் கோலாரில் தங்கத்தை வந்து எட்டி எடுத்து கொண்டு வந்தாங்க. அது வந்து தங்கம் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தங்கம் மாதிரி இருக்குமானா இருக்காது. தங்கத்தினுடைய மூலக்கூறாக தான் அது இருக்கும். அதன் பிறகு தான் அதை சுத்தப்படுத்தி பிரித்து பல ப்ராசஸ்க்கு அப்புறம் தங்கமாக அது மாறுகிறது. மீண்டும் தங்கத்தினுடைய வரலாறு என்பது மிகவும் வேதனையும் கண்ணீரும் இரத்தமும் கலந்த வரலாறு என்பதுதான் உண்மை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.